வணக்கம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை பத்தி தான் பார்க்க போறோம். இவரு என்ன மாதிரியான கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்காரு. அதை பத்திலாம் பேசுற அளவுக்கு உன்னிப்பா நாம எதையுமே படிக்கல. அதற்காக அவரை பத்தி பேசாம இருக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு இயற்பியல் அறிஞர், ஒரு விஞ்ஞானி அப்படிங்கிறதுனால அவரை பத்தி நிறைய விஷயங்கள் நிறைய யூடியூப் சேனல்லையும் சரி செய்திகள்ல இந்த மாதிரி உலகம் முழுக்க பரவி கிடக்கு அப்படின்னு சொல்லலாம். அவரோட மூளை இருக்கு இல்லையா, அந்த மூளையை எடுத்து தனித்தனியா கொண்டு போய் பல இடத்துல வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி அவரை பத்தின விஷயங்கள் என்பது நிறைய இருக்கு. ஆனா அவரை பத்தி அறியாத ஒரு சில விஷயங்களும் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பேச வந்திருக்கோம். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு இந்த தலைமுடி இருக்கு இல்லையா, தலைமுடி இதை வந்து ஒழுங்கா பராமரிக்கிறதுல எந்த ஒரு விதமான ஆசையும் கிடையாது, தேவையும் கிடையாது. அவர் வாட்டுக்கு அந்த முடியை பரட்டை தலையா விட்டுட்டே தான் சுத்திட்டு இருப்பாரு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த பரட்டை தலை அப்படிங்கிறத, ஒரு தலை அப்படிங்கிறத கவனிக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான எந்த விதமான ஆசையும் கிடையாது. அப்படி ஒரு மனிதர் கிடையாது அவரு. அது வாட்டுக்கு இருந்துட்டு போதும் விடுங்க, ஏன் நீங்க போட்டு சும்மா தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு சோம்பேறித்தனம் மாதிரி அவர்கிட்டயும் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சாக்ஸை போடுறதுக்கு ஒரு விரும்பவே மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஷூ போட்டா ஷூ போடுறதுக்கு முன்னாடி சாக்ஸ் போட்டுதான் ஷூ போடணும், என்னப்பா நீங்க இதெல்லாம் போய் எப்பா அப்படி யாருப்பா கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே அவர் பண்ண மாட்டாரு, அவாய்ட் பண்றாரு. இங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாத்தையும் நம்ம இப்ப எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஐன்ஸ்டீனை மட்டும் பத்தி பார்க்கலாம். அடுத்து அந்த ஐன்ஸ்டீன் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போட்டோ எடுக்க போனாலே நாக்க நாக்க வெளியே விட்டுட்டு வராமா இப்படி. அந்த மாதிரியான போட்டோ நிறைய வந்து நம்ம இணையத்திலேயே நம்ம பார்த்திருப்போம். என்னடா அவரு பெரிய விஞ்ஞானின்னு சொல்றாங்க, ஆனா இவர் என்ன பண்றாரு, நாக்க வெளியிட்டு வெளியிட்டு ஒரு போட்டோ எல்லா பக்கமும் தெரியுது, இவர் விஞ்ஞானியா கோமாளியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்திருக்கலாம், எல்லாரும் நினைச்சிருப்பீங்க. உண்மையிலேயே அவர் ஒரு விஞ்ஞானியா இருந்தாலும் ரொம்ப குறும்புத்தனம் பண்ணக்கூடிய ஒருத்தரா இருந்திருக்காரு. அவங்க நண்பர்களோட இருக்கிறப்ப எப்பயுமே ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டே அவங்க நண்பர்களுக்குள்ள ஒரு ஜாலியாவே இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் ஐன்ஸ்டீன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால என்ன பண்றாரு, எப்ப அவங்க நண்பர்கள் போட்டோ எடுக்க சொன்னாலும் சரி, போட்டோ எடுக்க வந்தாலும் சரி, அந்த நாக்க நாக்க வெளியே காமிச்சு ஒரு மாதிரி பளிச்சு காமிச்சு எல்லாத்தையும் சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு மனிதரா ஐன்ஸ்டீன் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஞ்ஞானி அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு நிறைய ஞாபக சக்தி இருக்கும், நிறைய விஷயங்கள், நிறைய கணக்குகள், இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்க, அவங்க சேர்த்து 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 ஒரு பயங்கரமான ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க முக்கியமா இருக்கிறது என்ன கே அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட ஞாபக சக்தி தான் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை பொறுத்த வரைக்கும் அவரு ஞாபக மறதிக்கு சொந்தக்காரர் அப்படின்னு தான் சொல்லணும். அடிக்கடி என்ன பண்றாரு, இந்த பொருளை எங்க வச்சோம் அப்படிங்கறத அவர் மறந்து போயிடுறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ந்து மறந்துகிட்டே இருக்காரு. ஒரு கார்ல ஏறி போனோம் அப்படின்னா அடுத்து எங்க போறது அப்படிங்கறத மறந்துடுவாரு. இந்த மாதிரி நிறைய மறதிகள் இவருக்குள்ள இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு தலையை சீவ மாட்டாரு, சாக்ஸை கரெக்டா போட மாட்டாரு, இந்த மாதிரி ஞாபக மறதிக்காரர், குறும்புத்தனமானவர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை சுத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த மைனஸ் எல்லாமே இவர் ஒரு விஞ்ஞானி அப்படிங்கிறதுனால யாருமே வந்து பெருசா எடுத்துக்கிறது இல்லை. இவர் ஒரு விஞ்ஞானியா இல்லாம ஒரு சாதாரணமான ஆளா இருந்தா இவர் யாருமே கண்டுக்க போறது கிடையாது, இவ்வளவு பெருசா பேச போறது கிடையாது. அது மட்டும் இல்லாம இவர் வச்சிருக்கக்கூடிய இந்த பழக்கங்கள்லாம் இருக்குல்ல, இதை வச்சு இவங்களை ரொம்ப சிறுமைப்படுத்தி தான் எல்லாரும் பேசியிருப்பாங்க. ஆனா இவர் ஒரு விஞ்ஞானியா இருக்கிறதுனால இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் எதுக்கு போய் நம்ம பேசிக்கிட்டு அவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் என்னன்னு முதல்ல அதை பாருங்க, அதை வச்சு இவரை பெருமையா கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிதான் உலக நாடுகள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே யாருமே கண்டுக்கிறல. காரணம் அவரோட வெற்றி தான். அவர் விஞ்ஞானிய வெற்றி அடைந்ததுனால அவரை பத்தின மைனஸ் எதுவுமே வெளியில தெரிய வரல. அப்படி தெரிய வந்தப்பையும் ஒரு புன்னகையோட அதை தவிர்த்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது என்னப்பா ஒரு சின்ன விஷயம், இதை போய் எதுக்கு பெருசா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அவர் வந்து ஒரு குழந்தை உள்ளே படைச்சவரப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிட்டு என்ன பண்றாங்க, அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப ஐன்ஸ்டீனோட இந்த விஷயம் என்பது பெருசா பார்க்கப்படல, ஒரு புன்னகையோட கடந்து போகக்கூடிய ஒரு விஷயமா தான் எல்லாரும் நினைச்சாங்க. காரணம் என்னன்னா அவர் அந்த அளவுக்கு நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு நிகழ்த்தி கொடுத்திருக்காரு இந்த மாநில குலத்திற்கு அப்படிங்கிறதுனால அவரை வந்து பெருசா அவர் பண்ண அந்த விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை பெருசா யாரும் கண்டுக்கல அப்படிங்கிறதா ஒரு உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த காணொலியை பத்தின, இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை பத்தின இந்த பழக்க வழக்கத்தை பத்தின உங்க கருத்து என்ன? உங்கள யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்கள யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்கா? இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இருக்குன்னா கூட அதையும் கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணி விட்டுருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.